செல்வகணபதி ஒதுங்கல, But பதுங்குனார்! இனி எடப்பாடிக்கு என்றென்றும் ஏழரைதான். இபிஎஸ் கோட்டையை இடித்து தள்ளும் திமுக. 10 தோல்வி பழனிசாமி என்று அதிமுகவினராலேயே பரிகாசம் செய்யப்படும் அளவுக்கு போய்விட்டது எடப்பாடியாரின் அரசியல் செல்வாக்கு. இப்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் நின்று தோற்றால் 11 தோல்வி எடப்பாடி பழனிசாமி ஆகிவிடுவோம் என்ற பயத்தில்தான் தேர்தலில் அக்கட்சி நிற்கவில்லை என்கிறார்கள் விமர்சகர்கள். இந்த நிலையில் கொங்கு மண்டலத்தை தனது கோட்டை என மார்த்தட்டி வந்த எடப்பாடியாருக்கு அதிலும் விழுந்துவிட்டது பெரிய சைஸ் ஓட்டை. அதைவிட கொடுமையாக அவரது சொந்த மண்ணான சேலத்திலேயே எடப்பாடியாரை ஓட ஓட அடிக்கிறார் செல்வ கணபதி என்கிறார்கள். சமீபத்திய நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் காட்டுவதும் அதைத்தான். அதாவது சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்டு சேலம் வடக்கு, மேற்கு, தெற்கு, வீரபாண்டி, எடப்பாடி, ஓமலூர் என 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இவற்றில் சேலம் வடக்கு தொகுதியை மட்டும்தான் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கைப்பற்றியது. மீதமுள்ள 5 தொகுதிகளிலும் அதிமுகவை வெற்றி கண்டது. அதனாலேயே சேலம் என்றுமே அதிமுகவின் கோட்டை, எந்த கொம்பனாலும் அதனை அசைத்து பார்க்க முடியாது என மார்த்தட்டி வந்தார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் சேலம் நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றும் முயற்சியில் களமாடி வந்த மாவட்ட திமுகவினர் எதிர்க்கட்சித் தலைவரின் கோட்டையான எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் அதிக வாக்கு வித்தியாசம் காட்டுவதற்கான முயற்சிகளில் தீவிரம் காட்டினர். பதிலடியாக அதிமுக தரப்பிலோ 2021இல் விடுபட்டு போன சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் இம்முறை அதிக வாக்குகள் பெற வேண்டும் என்ற முனைப்போடு பணியாற்றி வந்தனர். திமுக சபதம் போட்டபடி சேலத்தையும் தனது ஆக்டோபஸ் வெற்றிக்கரங்களால் வளைத்து அள்ளியுள்ளது. இதன் மூலம் சொந்த மண்ணிலேயே கட்சியை காப்பாற்ற முடியாத நிலைக்கு போயுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. சேலம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் வேட்பாளர்கள் முகம் என்பது மக்களிடையே கூடுதல் வாக்குகளை பெறுவதற்கான காரணமாக இருந்து வந்தது. திமுகவின் வெற்றி வேட்பாளரான TM Selvaganapathi தொகுதிக்குள் குழந்தை வரை அறிந்து வைத்த நபராக இருந்தது பெரிய பிளஸானது. மேலும் திமுக இளைஞரணி மாநாட்டை சேலத்தில் நடத்தி சேலம் திமுகவை முன்னரே தயார் செய்து வைத்திருந்தார்கள். இதுபோக செல்வகணபதிக்கு திமுக கூட்டணி வாக்கு வங்கி, பொதுமக்களின் வாக்கு மட்டும் இல்லாது அதிமுகவை சேர்ந்த ஓட்டுகளும் கூட பிரிந்து வந்து கை கொடுத்தது. ஆக அதிமுக வேட்பாளர் விக்னேஷை 70,357 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் சேலம் மாவட்டத்தில் செல்வகணபதிக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை திமுக தலைமை உணர்ந்துள்ளது. சேலம் என் கோட்டை என்று உருமிய எடப்பாடியின் கையில் இருந்த அதிமுக இப்போது இருமிய நோயாளி போல் சுருண்டு விழுந்துள்ளது. முன்னாள் முதல்வர், அதிமுக பொதுச் செயலாளர், பாஜகவின் ரகசிய அபிமானத்தை பெற்றவர், தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் என்ற பவர் ஜோனில் உள்ள எடப்பாடியை அவரது சொந்த மண்ணிலேயே விரட்டி விரட்டி செல்வகணபதி வெளுத்துள்ளார். இதனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மிக முக்கிய பொறுப்பை வழங்கி செல்வகணபதியை களமிறக்கிவிட்டுள்ளது திமுக தலைமை. இதன் மூலம் இத்தனை நாளா செல்வகணபதி ஒதுங்கி இருக்கலடா, சரியான டைமுக்காக சைலண்டா பதுங்கி இருந்தார் என்று பஞ்ச் பேசுகின்றனர் அவரது ஆதரவாளர்கள்.